கோவை ஃப்ளை வாலிபால் கிளப் சார்பாக ஓபன் வாலிபால் போட்டி சமூக குற்றங்களுக்கு எதிரான விழிப்புணர்வு போட்டியாக நடைபெற்ற இதில் முப்பத்தி ஐந்துக்கு மேற்பட்ட அணி வீரர்கள் ஆர்வமுடன் பங்கேற்பு. இளைஞர்கள் விளையாட்டில் ஆர்வம் செலுத்தும் விதமாக ஃப்ளை வாலிபால் கிளப் சார்பாக போதையில்லா சமத்துவ பொங்கல் விழா கைப்பந்து போட்டிகள் உக்கடம் புல்லுக்காடு பகுதியில் நடைபெற்றது. தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் உக்கடம் திட்டப்பகுதி ஒதுக்கீட்டாளர்கள் நலச்சங்க இணைந்து நடத்திய போட்டிகளை ஃப்ளை வாலிபால் அணியின் ஒருங்கிணைப்பாளர் அப்துல் காதர் ஒருங்கிணைத்து நடத்தினார். ஓபன் பிரிவாக இரண்டு நாட்கள் நடைபெற்ற போட்டிகளில் கோவை உட்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட வாலிபால் அணியினர் கலந்து கொண்டனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற லீக் போட்டிகளை தொடர்ந்து இறுதிப் போட்டியில் போயஸ் கார்டன் மற்றும் கரும்புக்கடை ஆகிய இரு அணிகள் மோதின. இதில் போயஸ் கார்டன் அணி வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பைகள் மற்றும் சிறந்த வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பரிசளிப்பு விழாவில் திமுக மாநில மாணவர் அணி செயலாளர் இரா ராஜீவ்காந்தி, உக்கடம் சரக காவல் உதவி ஆணையாளர் முருகேசன், அனைத்து ஜமாத் மற்றும் இயக்க கூட்டமைப்பு தலைவர் அல் ஹஜாத் இணையதுல்லா, திமுக கோவை மாநகர மாவட்ட துணை செயலாளர் கோட்டை அப்பாஸ், மாமன்ற உறுப்பினர்கள் அகமது கபீர், கவுன்சிலர் அலிமா ராஜா உசேன், கோவை மாவட்ட சுன்னத் ஜமாத் கொள்கை கூட்டமைப்பு துணை செயலாளர் கோவை பைசல், தங்க நகை தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரிகள் நலச்சங்க மாநில பொதுச் செயலாளர் ரியாசுதீன், கோவை மாவட்ட செல்போன் விற்பனையாளர்கள் சங்க தலைவர் மன்சூர் அலி, பிரீமியம் ஜுவல்லரி உரிமையாளர் அப்துல் காதர், அயன் ஜுவல்லரி உரிமையாளர் ஜஃபார் அலி, டுவெல் பார் டுவெண்டி பிளாக் சங்க தலைவர் அப்துல் சலீம், ஃப்ளை வாலிபால் கிளப் நிர்வாகிகள் தவுபிக், இப்ராஹிம் ஷா, இக்பால், ஜஹாப், அஷ்ரப் காஜா, ஹபீப் ரஹ்மான், பைசல் அசாத் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Short short. போதை இல்லா சமூகத்தை உருவாக்க தம்பி சாதிக் அவருடைய சிறந்த ஆலோசனை. Short short short. நல்ல வீசி மேற்கொள்ள வேண்டும். Sixteen five.
ரியாசுதீன் அவர்களை நெஞ்சார வாழ்த்துகிறோம், பாராட்டுகிறோம். அவர்கள் சங்க தலைவர் மன்சூர் அவர்கள் சிறந்த Player என்ற அடிப்படையில
Match won by K V C. கை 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 அண்ணா மொபைல்னா
யூனிவர்சிட்டிகளுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் விழா.
இந்த போட்டியிலே ஓஎஸ் கார்டன் அணி முதல் பரிசு. ஓஎஸ் கார்டன் அணிக்கு சிறப்பு விருது. கேவிசி ரெடியா இருங்க, வாங்க கேவிசி வாங்க கேவிசி.
இந்த போட்டியில் தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி இரண்டாம் இடத்தை பெற்றுள்ளனர். அனைவரும் வேண்டும் சிறப்பாக விளையாடினார்கள். இவர்கள் காலை முதல் இரவு வரை இவர்களுடைய விளைய மகிழ்ச்சியாக இருந்தது.
இரண்டாம் பரிசு ஃப்ளை வாலிபால் கிளப் இரண்டாம்.
பல்வேறு போட்டிகளில் பங்கெடுத்து வெற்றி வாகை சூட வேண்டும் என்பதை.